மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறன் வந்து அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விஜி, எதுக்காக நீ இவ்வளோலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்க? உண்மையாக இருக்கிறவங்க கூட இவ்வளோ போராடி இருப்பாங்களான்னு தெரியல விஜி. ஆனால் உன்னோட கான்ஃபிடென்ட்லாம் வேற லெவல். இன்னமும் இங்கே உட்காந்து நீ என்னத்தை சாதிக்க போகிற? ஆரம்பத்துலேருந்து நீ சொன்னது எல்லாத்தையும் வந்து மாற்றியாச்சு. நீ இனிமேட்டு இங்கே உட்காரதுனால பிரயோஜனம் இல்லை. என்ன எல்லாரும் ஜெயிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த விஜி ஒரு முடிவு தெரியாமல் இங்கேருந்து போக மாட்டா. நானும் பாவம் பாவம்னு பேசுகிறேன். என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாமல் ஏதாவது இங்கேயே உட்காந்துக்கிட்டு இப்படியே நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே அடிக்கலான்னு வராங்க. பார்த்தீங்களா, இந்த வீட்டில் இது மாதிரி தான் பண்ணுவாங்க. நியாயமாக நான் கேட்குறத கூட என்றைக்குமே எனக்காக செஞ்சதே இல்லை. அவங்க 3 பேரும் ஒன்று, நான் மட்டும் தன்னந்தனியாக இங்கே யாரும் இல்லாத மாதிரி இருக்கேன். சொந்த பந்தெல்லாம் இருக்கீங்களே, நீங்கள் என்ன ராமச்சந்திரனுக்கு மட்டுமா சொந்தம்? ஏன் எனக்கு சொந்தம் இல்லையா? எங்கள் அம்மாவுக்கு சொந்தம் இல்லையா? எனக்காக இங்கே ஒரு ஆள் கூட கேட்கறதுக்கு நாதி இல்லாமையா இருக்கேன்? எனக்கு ஒரு முடிவு சொல்லாமல் இந்த விஷயத்த சால்வ் பண்ணாமல் யாரும் இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது. அத்தை என்னத்தை எல்லாரையும் நம்ம வீட்டில் வந்து தங்க வைக்கிறா? என்னத்தை இவளோட செயல்பாடு இவ்வளோ மோசமாகிட்டே போகுது. விஜி திருப்பியும் சொல்கிறேன், இங்கேருந்து போங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வள்ளியம்மா. கேட்குற மாதிரியே தெரியல. ராமச்சந்திரனுக்கும் தர்ம சங்கடமாக போச்சு. சரி, நான் ஒத்துக்கிறேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கும் நான் சொன்னதெல்லாம் பொய் தான். ஆனால் அதுக்குன்னு இத்தனை நாளாக நான் கார்த்திக் கூட சேர்ந்து வாழலன்னு ஆயிடுமா? இல்லை இந்த வீட்டு மருமக இல்லைன்னு ஆயிடுமா? எனக்கு அப்புறம் வந்தவ தான் பிருந்தா. அவளுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? ஏய் திருப்பியும் முதலேருந்து ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் கடுப்பாயிட்டாங்க. குறிப்பாக பிருந்தா, நீ என்ன வேணாலும் ட்ராமா அடிக்க, ஆனால் கண்டிப்பாக இது எல்லாம் நடக்க போகிறதே இல்லை. இங்கேருந்து மரியாதையாக போயிடு. இல்லைன்னு வச்சுக்கிங்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அப்புறம் நான் அதிகாரியை கூப்பிட வேண்டியது இருக்கும்னு பிருந்தா வந்து கூப்பிட்றாங்க. உடனே வள்ளியம்மா வந்து நீ கோவப்படாத, நான் பேசிக்கிறேன். ஆ கூப்பிடுங்களேன், நான் சொன்னதுக்கெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. தைரியமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க பார்ப்போம், உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது நம்பர் 2க்கு, ஆனால் நான் தான் நம்பர் 1. அப்படி இருக்கும்போது நான் கூப்பிட்டா எனக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நான் கூப்பிட வேண்டியதா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளியம்மா. இவளை அடிச்சும் பார்த்தாச்சு, உதச்சும் பார்த்தாச்சு, இவ என்ன இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? வீரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, டேய் அவள் சொல்கிறது என்னமோ இந்த விஷயத்தில் வந்து உண்மைதான்டா, அவ தானே நம்பர் 1. அப்படி இருக்கும்போது சபையில் வச்சு இவங்க 2 பேருக்கும் தானே வந்து திருமணம் வந்து நடந்திருக்கு, அதை மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன வீரா இவ்வளோ நேரம் வந்து நொரநாட்டியமாக வந்து பேசுனீங்க, இப்போ உங்களால் என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து சொன்னாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? இல்லை உங்கள் மேலே நான் எழுதி கொடுத்தா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி மாறன் தான் வந்து திருமணம் பண்ணி வச்சாங்க. அவரும் சேர்ந்து உள்ளே வந்து உட்கார வேண்டியதான். அதுக்கப்புறமேட்டுக்கு திருப்பி நீங்கள் வழக்கறிஞராக மாறி இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் உள்ளேயும் வெளியும் நீங்கள் மாறி மாறி வந்து போய்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் தேவையா? யோசிச்சு பேசுங்க. அண்ணன் இவ இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போதே இப்படியெல்லாம் வந்து பேசி நம்மளை வந்து பயமுறுத்துறானா, இவளை திருப்பியும் வந்து உள்ளேயே விடக்கூடாது, அதில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அம்மா அவங்க சத்தியமாக கூப்பிட மாட்டாங்க, நீ கூப்பிடுமா, ஏண்டி தெரிஞ்சுதான் பேசுறியா, நம்ம கூப்பிட்டா செல்லுபடி ஆகுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கு முன்னாடியும் பேசுகிறாங்க. எனக்கு ஏதோ பிரச்சனை ஆகிட போகுது, என்ன ஆல்ரெடி அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்கடி, நானே ஃபோன் அடித்து கூப்பிட முடியுமா, சும்மானே இருங்க, என்னது தேடிக்கிட்டு இருக்காங்களா, இதில் அது வேறையா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அம்பிகா வந்து பேசும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம விஜய். ஆமாம் இங்கேருந்து நீ போனேன்னு வச்சுக்கியே, அதுக்கப்புறம் என்ன நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அதிகாரியை ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. வேக வேகமாக வராங்க. அவங்களும் என்னம்மா அது இங்கே இவ்வளோ பிரச்சனையாயிட்டு இருக்கு, நாங்களா சொந்த பந்தம்னு இருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது இப்படி தான் நீங்கள் பேசுவீங்களா, எனக்காக இங்கே யார் பேசுனா, அப்படியே பேசினா கூட இவங்கெல்லாம் வந்து கேட்டுருவாங்களா, சொல்கிறவங்க சொன்னாதான் இவங்க கேட்பாங்க, என் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு இவங்களோட அனுமதி எதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாத்தியானா இது என்னமோ அவ கஷ்டப்பட்டு செந்தில் வந்து சம்பாரிச்சு கொடுத்த வீடு மாதிரி ஓவரா பகுமானமா நம்ம வீட்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் அப்பாவை பற்றி பேசாதீங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்னடி செய்வேன், உன்னால் அப்படி என்ன செய்ய முடியும், கூப்பிடுறியா கூப்பிடு, ராமச்சந்திரன் யாருன்னு தெரியுமா, அவர் என்ன உன்னை பார்த்தா வந்து அப்பாவித்தனமாக ஏமாந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவர் என்ன ஏமாளின்னு நினச்சியா, சரி வரட்டும், அவரை பார்த்தாலே போதும், இங்கே என்ன வேணால் நடக்கும் பார்க்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாண்டி அவங்க தான் பெரிய ஆள், நம்மளாம் பேசினா வந்து செல்லுபடி ஆகுமா அப்படின்னு சொன்னோன்னே அதிகாரியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன இங்கே பிரச்சனை, பிரச்சனையே இவளால் தான் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே, சார் இதெல்லாம் சாதாரண விஷயம் சார், இதுக்கெல்லாமா வந்து கூப்பிட்டு ஒரு பொண்ணு ஏதோ பொய் சொல்லிட்டா அதுக்காக இப்படியெல்லாம் பேசுவீங்க, அவள் அதை மட்டும் செய்யலைன்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் விஜயை வந்து ஏற்றுக்கணுமா இல்லையா, நீங்கள் இது உங்கள் குடும்ப பிரச்சனையாக தான் வந்து பார்த்துக்கணும், நீங்கள் என்னம்மா எழுதி தரலான் இருக்கீங்களா, என்ன இந்த வீட்டுக்குள்ளே வந்து விடலைன்னா கண்டிப்பாக நான் எழுதி தருவேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வள்ளி வந்து செமையாக வந்து கோவப்பட்டு அவங்களும் வந்து பேசுகிறாங்க அதிகாரிக்கிட்ட, இவ யார் தெரியுமா, இவ எப்படிப்பட்டவ தெரியுமான்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொன்னோன்னே ரெண்டு சைடும் செமையாக வந்து தப்பு இருக்கே, இதில் மாறன் வேற அவசரப்பட்டு அவங்களுக்கு வேற திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க, நான் எந்த பக்கம் நிற்கிறதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன சார் அவங்க பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அம்மாடி எதுவாக இருந்தாலும் நீ தனிப்பட்ட முறையில் வந்து வழக்கறிஞரை போய் பாரு, அவங்க எல்லாம் வந்து கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க, அதை விட்டுட்டு இங்கெல்லாம் உட்கார்றது தப்பு தான். அது சரி என்ன சித்தப்பா பெரியப்பா மாமா இப்படி தான் வந்து இருப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இதை நான் இன்னைக்கு லேசில் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. விஜி இந்த விஷயத்தை விடு, நாங்கள் உனக்காக வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் சொல்லிட்டீங்கிறனால தான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து போக சொல்லுங்கள், நான் தேவைன்னா வந்து கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து மாற்றுறாங்க. இவ சாதாரண இல்லவடா, இவளை மட்டும் எக்காரணம் கொண்டும் நம்ம அமைதியாக போயிடக்கூடாது, அதில் மட்டும் நான் தெளிவாக இருக்கேன். அண்ணா நீ எந்த வேணாலும் முடிவு எடுத்துக்க, ஆனால் நான் வந்து ராமச்சந்திரனோட தங்கச்சியாக அதிரடி பண்ண போகிறேன். என் அண்ணன் எனக்கு பின்னாடி இருக்கிறப்ப நீ எதுவும் பேச வேணாம். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? இனிமேட்டு ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பண்ணேன்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான். எல்லாரும் முன்னாடியும் எழுதித்தா கார்த்திக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி எழுதி கையெழுத்து போட்டுட்டு இங்கேருந்து மரியாதையாக போங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ அது சரி அது சரி, அதுக்கு தான் இவ்வளோ நேரம் நான் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ராமச்சந்திரா எதுவாக இருந்தாலும் பேசினா தான்ப்பா வந்து தீர்வு வரும். பேசாமல் ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்படியே வந்து பண்ணிக்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வராதுப்பா. அது நம்ம குடும்பத்துக்கு தான் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகும். இவ யாரு, நம்மளோட சொந்தம் தானே, ஏதோ தெரியாமல் வந்து பேசிட்டாங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளிக்கு வந்துச்சு பாருங்க. சும்மா சும்மா இவளுக்காக வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேங்கிற மாதிரி வள்ளி வந்து மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.